மெய்கண்டன் தருமபுரியிலிருந்து கால் பண்ணியிருக்கிறீங்க. வணக்கம் மெய்கண்டன், உங்களுடைய சந்தேகங்களை நீங்க சார்ட்ட கேட்கலாம்.
ஆ
சொல்லுங்க மெய்கண்டன், சொல்லுங்க.
ஹலோ
மெய்கண்டன், நீங்க இணைப்புல தான் இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம்.
சார், நான் தருமபுரிலேருந்து பேசுகிறேன் சார்.
எங்கேருந்து?
சார், நான் மேத்ஸ் பயாலஜி சார், 12th group.
சரி சரி
Dharmapuri sir.
சரி, சொல்லுங்க. என்ன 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 குரூப்பு, என்ன சந்தேகம் சொல்லுங்க.
Sir, maths biology 12th
ah
sir. Maths biology 12th 323 sir mark.
சரி,
சார், லா படிக்கலான்னு ஒரு எய்ம் சார், ஆசை.
லா படிக்கலான்னு. Okay fine,
ஆமாம் சார், அது கட் ஆஃப் எப்படி சார்? என்ன குரூப் எடுக்கலாம் சார்?
Okay fine. இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னே சொல்லிட்டு இருந்தேன், ஆல் இண்டியா லெவலில் நம்ம வந்து லா படிக்கணும்னாக்க கிளாட்டுன்னு எழுதணும். வேற தமிழ்நாடுல பொறுத்தவரையிலும் நீங்கள் எந்த என்ட்ரன்ஸ் எழுத வேண்டியதில்லை, உங்கள் மதிப்பெண் அடிப்படையில் தான். இது வந்து டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தின் கீழே தமிழ்நாட்டில் ஏராளமான அரசு சட்டக்கல்லூரிகள் இருக்குது. இந்த அரசு சட்டக்கல்லூரிகள் அனைத்துக்குமா சிங்கிள் விண்டோ கவுன்சிலிங்கில் ஒரே ஒரு அப்ளிகேஷன் நீங்கள் போட்டால் போதுமானது. இந்த ஒரே ஒரு அப்ளிகேஷன் மூலமாக இந்த அத்தனை கல்லூரிகளுக்குமான சேர்த்து கவுன்சிலிங் நடக்கும். இதில் வந்து இவங்களோட கோர் சப்ஜெக்ட்ஸோட 400 மார்க்கை மட்டும் 100க்கு கன்வெர்ட் பண்ணிவிட்டு அது கீழே கவுன்சிலிங் நடக்கும். இதில் நிறைய பேருக்கு தெரியாத இன்னொரு விசேஷமான கல்லூரி என்னென்னா, சென்னை தரமணியில் இருக்க அந்த டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழக கேம்பஸ் உள்ளாரியே சோயல் அப்படின்னு சொல்லப்படுற ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் இன் லான்ற சிறப்பு சட்டக்கல்லூரி ஒன்று இருக்குது. இதில் ஹையர் பர்சன்டேஜ் இருந்தால் தான் விண்ணப்பிக்க முடியும். இது ஒரு சில குறிப்பிட்ட மாணவர்களுக்கு தான் தெரியாதல்ல, அதிக பேருக்கு அது அவேர்னஸே கிடையாது. இதில் எல்லாமே ஹானர்ஸ் டிகிரியாக இருக்கும். ஸோ இதையும் சேர்த்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றது.
மெய்கண்டன் சாரோட விளக்கங்கள் உங்களுக்கு துணையா இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். சார், இப்போ நம்ம தொடர்ந்து பேசலாம். இப்போ லா அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலர் சொன்னனால எனக்கு ஒரு கேள்வி வருது. இப்போ லா படிக்க போகிறோம் அப்படிங்கிற பொழுது ஆஃப்டர் 12th நம்ம படிக்கிறது வந்து பெட்டராக இருக்குமா, இல்லை ஒரு டிகிரி பிஎஸ்சி மாதிரி இது படிச்சுட்டு படிக்கிறது பெட்டராக இருக்குமா?
இல்லை, ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா டிகிரி முடிச்சுட்டு படிக்கிற படிப்பு மட்டும்தான் இருந்துச்சு.
ம்
அதனால் அதை அப்படி பண்ணிட்டு இருந்தோம். இன்றைக்கி அப்படி கிடையாது. இன்றைக்கி வந்து நம்ம வந்து +2 முடித்த உடனே நேரடியாக பண்ணிங்கனாக்கா 5 இயர்ஸ் வந்து ஆக்சுவலாக. ஸோ டிகிரி முடிச்சுட்டு படிக்கிற லேட்டரல் என்ட்ரி படிப்பும் இருக்குது. பட் அது ஒரு சின்ன சதவீதம் தான். இன்றைக்கி இந்த வசதி இருக்கிறதால பெரும்பகுதி பார்த்தீங்கன்னா +2 முடித்த உடனே நேரடியாக சேர்றது அதிகமாக இருக்கு.
Okay sir.